கலிஃபோர்னியா இரண்டாயிரமாவது ஆண்டு ஒரு நாள் நள்ளிரவு மழை பெய்து கொண்டிருந்தது. அன்னைக்கு நைன் ஒன் ஒன்னுக்கு ஜேன்கிற ஒரு பெண்மணிக்கிட்டேருந்து கால் வருது. பாப்ங்கிற தன்னோட கணவர் மேரத்தான் ரன் ஓடினதாகவும் அவர் திரும்பி வரலன்னும் ஆறு மணிக்கு போனவர் மணி பத்தாகியும் வீட்டுக்கு வரலன்னும் போலீஸ்க்கு தெரிவிக்கிறாங்க. பின்னர் நடந்த இன்வெஸ்டிகேஷனில் தான் தெரிய வருது பாப் அன்னைக்கு நைட்டு மேரத்தான் ரன்னிங்க்கு போகலை அப்படிங்கிறது. அப்பன்னா பாப் எங்கே போனார்? அந்த நள்ளிரவு நேரத்தில் போலீஸ் தன்னோட தேடுதலை தொடங்குறாங்க. மறுநாள் காலை பாப் பிணமா போலீஸால் கண்டெடுக்கப்படுறார். This is CrimeContext channel and you are வாட்சிங் the murder mystery case of Bob. பாபுக்கும் ஜெயினுக்கும் கல்யாணம் ஆகி முப்பது வருஷம் ஆகுது. அவங்களுக்கு இருபத்தஞ்சி வயசில் ரெண்டு ஆண் குழந்தைங்களும் இருபத்தி மூணு வயசில் கிளாரிங்கிற பெண் குழந்தையும் இருக்காங்க. ஹார்ஸ்களை வளர்க்குறது தான் ஜேனோட பொழுதுபோக்காக இருந்திருக்கு. பாபுக்கு மேரத்தான் தான் உயிர் மூச்சாக இருந்திருக்கு. தன்னை எப்போவுமே ஃபிசிக்கலாக ஃபிட்டாக வச்சுக்கிட்டும். இப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் திடீர்னு பாப் மேரத்தான் ரன் போகிறதா சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாரு. ஆனால் அன்னைக்கு கிளம்புன பாப் வீட்டுக்கு திரும்ப வரவே இல்லை. ஜேனோட நைன் ஒன் ஒன் கால்க்கு அப்புறம் போலீஸ் ராப் மாரத்தான் போகிற வழி பூரா தேட ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் விடிகாலை நாலரை மணிக்கு ராபோட பிணம் போலீஸ் கையில் கிடைக்கிது. பல இம்பார்ட்டண்ட் எவிடன்ஸ் போலீஸ்க்கு ஸ்பாட்லேயே தெரிய வருது. தலையில் பலமாக அடிபட்டு இருந்திருக்கு பாபுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணவும் முயற்சி செஞ்சுருக்காங்க. இதில் ஒரு விசித்திரமான க்ளூ என்னன்னா, ராப் காலில் மாட்டியிருந்த ஷூ புத்தம் புதுசாக வெள்ளை வெள்ளையர்னு இருந்திருக்கு. ஆனால் அன்று இரவு முழுவதும் மழை பெஞ்சி ரோடெல்லாம் சத சத்தன்னு இருந்திருக்கு. ராப் உண்மையாகவே வாக்கிங்கோ ஜாகிங்கோ வந்திருந்தா அவரோட ஷூஸ் கண்டிப்பாக அழுக்காக இருந்திருக்கும். ஆனால் அந்த ஷூஸ் ரொம்ப வெள்ளையாக போலீஸுக்கு வித்தியாசமான க்ளூவாக தென்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஷூ லேஸை ராப் டைப் பண்ண மாதிரி இல்லை, யாரோ அவருக்கு ஷூ லேஸை போட்டு வெளியிலேருந்து லேஸை டைப் பண்ணி விட்டுருக்காங்கன்னு போலீஸ் அந்த நாட்டை வச்சு சந்தேகமும் படுறாங்க. ஏதோ ஒரு வெஹிக்கிளில் கொண்டு வந்து ராபோட பாடியை அந்த இடத்துல டிஸ்போஸ் பண்ணிட்டு போயிருக்கான் கொலைகாரன். அந்த வெஹிக்கிளை ட்ரேஸ் அவுட் பண்ண முயற்சி செய்கிறாங்க போலீஸ். அந்த டயர் இம்ப்ரெஷனை வச்சு செக் பண்ணப்போ அது ஒரு ட்ரக்குன்னு போலீஸுக்கு தெரிய வருது. மேலும் ராபோட அட்டாப்சியில் அவர் சனிக்கிழமை மத்தியானம் சாப்பிட்ட சாப்பாடு வயிற்றுல இருந்திருக்கு. அதாவது ஒரு நாள் டைஜஸ்ட் ஆகாத உணவு ராபோட வயிற்றுல இருந்திருக்கு. போலீஸ் ராபோட பாடியை கண்டுபிடிச்சது என்னமோ சண்டே காலையில தான்.
ஆனால் நைன் ஒன் ஒன்க்கு ஜேன் கால் பண்ணி சொன்னப்ப ராப் அன்று இரவுலேருந்து காணோன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை கொலை அன்னைக்கு இரவு நடந்திருந்தா அவரோட உடம்புல செரிக்காத உணவு இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லைன்னு போலீஸ் நம்புகிறாங்க. இதனால் பாபோட மனைவியான ஜேன் பொய் சொல்லியிருப்பாங்களோன்னு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அப்படி பொய் சொல்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை பாப் இறந்து போகிறதுக்கும் ஜேன் தான் காரணமா? இந்த கோணத்தில் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். விசாரணையில் தான் தெரிய வருது, கொஞ்ச நாளாகவே ஜேனுக்கும் பாபுக்கும் நடுவில் டேர்ம் சரியில்லைன்னும் ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்கன்னும் போலீஸுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹார்ஸ் ரேஞ்சை நடத்துறதுல ரெண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருந்ததும் போலீஸ்க்கு தெரிய வருது. அந்த ஹார்ஸ் ரேஞ்சை பார்த்துக்கிறதுக்கு ஒரு பாதுகாவலர் இருந்திருக்காரு. அவர் மேலேயும் சந்தேகப்படுறாங்க போலீஸ். இந்த கொலையில் மூணு பேர் சந்தேகப்படுறாங்க போலீஸ். ராபோட மனைவி, அந்த ஹார்ஸ் ரேஞ்சை பார்த்துக்க இருந்த பாதுகாவலன் மற்றும் ராபோட மகளான கிளாரியும் போலீஸ் சந்தேகப்படுறாங்க. ஏன்னா ஹார்ஸ் ரேஞ்சு ராபோட மனைவியான ஜெயினுக்கும் கிளேருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆனால் அதை வித்துடணுன்னு பாப் ரொம்ப காலமாகவே சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. இது அவங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்காம இருந்திருக்கு. ஆனால் எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக அலிபைஸ் இருந்திருக்கிறதையும் போலீஸ் நோட் பண்ணுறாங்க. அந்த பாதுகாவலனுக்கும் கிளேருக்கும் பர்ஃபெக்டான ஆலிபைஸ் இருந்திருக்கு. போலீஸ் அதை விசாரிக்கவும் செய்கிறாங்க. ஆனால் பாபோட மனைவியான ஜேனை கேட்டப்ப ஃபுல் டே அவங்க வீட்டில் தான் இருந்ததாகவும் ஹார்ஸ் ரேஞ்சை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. சந்தேகம் வர்றதுனால ஜெயின் கிட்ட பர்மிஷன் வாங்கி பாபோட வீட்டை சோதனை போடுறாங்க போலீஸ். வெளியிலேருந்து பார்க்குறப்ப ரொம்ப அமைதியாக அழகாக இருந்த அந்த வீடு மாஸ்டர் பெட்ரூமை சோதனை போடணும்னு நினைக்கிறாங்க போலீஸ். அப்போ தான் ஜெயின் சொல்கிறாங்க, ஷூ போட்டு அந்த ரூம்குள்ளே போகக்கூடாதுன்னு ஷூவை ரிமூவ் பண்ணிட்டு போகும்படியும் சொல்கிறாங்க. வெளிநாட்டில் ஷூவை கட்டிட்டு உள்ள ஒரு வீட்டுக்குள்ளே போகிறதுங்கிறது ரொம்பவுமே அசாதாரணமான விஷயம். ஆனால் போலீஸ் ஜெயினோட ஃபஸ்ட்டுக்கு என்னங்க ஷூஸை கட்டிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போன போலீஸுக்கு கொஞ்ச நேரத்தில் தெரிய வருது அங்கே இருக்கிற கார்பெட் வெட்டாக இருக்குது அப்படிங்கிறது. இந்த கார்பெட் ஏன் வெட்டாக இருக்குன்னு கேட்டப்ப ஜெயின் அதை நான் க்ளீன் பண்ணதாக சொல்கிறாங்க. அந்த கார்பெட்டை உடனடியாக ஃபாரன்சிக் எவிடன்ஸாக கருதி அதை ரிமூவ் பண்ணி லேபுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க போலீஸ். மேலும் அந்த மாஸ்டர் பெட்ரூமை உத்து பார்க்கும்போது போலீஸ்க்கு நிறைய பிளட் ஸ்பிளாட்டர்ஸ் கிடைக்கிது. கண்ணுக்கே தெரியாம கடுகளவு சைஸில் சில பிளட் ஸ்பிளாட்டர்ஸ் அந்த பெட்டோட தலைப்பகுதியில் கிடைக்கிது. போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாப் அங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கடினமான பொருளை வச்சு பாபோட தலையில் தாக்கியிருக்காங்க கொலைகாரன் அப்படின்னு போலீஸ் நினைக்கிறாங்க. ஏன்னா அங்கேருந்த பிளட் ஸ்பிளாட்டர்ஸ் அதுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகியிருக்கு. பிளட் ஸ்பிளாட்டர் அனலிஸ்ட்டை வச்சு இதை போலீஸ் உடனடியாக கன்ஃபார்மும் பண்ணுறாங்க. அங்கேருந்த பிளட்ஸை பற்றி போலீஸ் ஜெயின் கிட்ட கேட்டப்ப தன்னோட டாகுக்கு உடம்பு சரியில்லாதாகவும் அது டாகோட பிளட்டுன்னு ஜெயின் தெரிவிக்கிறாங்க. போலீஸ் அந்த பிளட்டை ஃபாரன்சிக் இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்படுத்துகிறாங்க. அது நிஜமாகவே டாகோட பிளட் தானா இல்லை ஹியூமன் பிளட்டான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. லேபில் மறுநாள் தெரிய வருது அது இறந்து போன பாபோட பிளட் என்று. ஜெயின் கிட்ட இதை பற்றி சொன்னபோது ஜெயின் பெருசாக ஒன்றும் அதிர்ச்சி அடையலை.
ஏன்னா போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா பாபை அடித்து கொலை பண்ணது ஜெயனா இருக்கும்னு நம்புகிறாங்க. ஒருவேளை வெளியிலேருந்து யாரோ ஒருத்தர் வந்து பாபை கொலை பண்ணியிருந்தா கூட யாருமே கார்பெட்டை கழுவி சுத்தம் செஞ்சுட்டு அந்த கொலைகாரன் தப்பிச்சு போகணும்னு நினைக்க மாட்டான். கொலையை செஞ்சுட்டு ஓடணும்னு தான் நினைப்பான். இந்த கேஸோட கடைசி எவிடன்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கார்பேஜ் பேக்லேருந்து போலீஸ்க்கு கிடைக்கிது. அதுக்குள்ளே ஒரு சிரஞ்சு இருந்திருக்கு. அந்த சிரஞ்சில் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டும் இருந்திருக்கு. அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தப்ப அது ஜெயினோட ஃபிங்கர் பிரிண்ட்டுன்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த சிரஞ்சில் இருக்கிற அந்த நீடலோட டிப்பில் இருக்கிறது பாபோட ரத்தம். அதுக்குள்ளே சிரஞ்சுக்குள்ளே இருந்த பொருள் என்னன்னு பார்த்தா அது ஒரு ட்ராங்குலைசர். தூக்கத்தை இனிஷியேட் பண்ணுறதுக்கு ஹார்ஸுக்கு போடப்படுறத மருந்து அது. இந்த தடயங்களெல்லாம் வச்சு போலீஸ் ஜெயினை அரெஸ்ட் பண்ணுறாங்க. போலீஸ் என்ன நடந்திருக்கும்னு நம்புகிறாங்கன்னா, ஜெயின் அந்த ட்ராங்குலைசர் சிரஞ்சை பாப் தூங்கும்போது அவருக்கு போட்டிருக்கணும். அவர் தூங்கினதுக்கப்புறம் ரொம்ப பலமான ஆயுதத்தை வச்சு அவர் தலையில் அடிச்சிருக்கணும். இதெல்லாம் சாட்டர்டே மத்தியானம் லஞ்சுக்கு அப்புறமே நடந்திருக்கணும். அதுக்கப்புறம் பாபோட பாடியை ட்ரக்கில் கொண்டு போய் அந்த வழியில் இருக்கிற ஹைவேஸில் டிஸ்போஸ் பண்ணியிருக்கணும் ஜெயின். வீட்டுக்கு வந்து கார்பெட்டையும் மற்ற பொருட்களையும் அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு Saturday evening the husband jogging போனதாகவும் அதுக்கப்புறம் திரும்பவும் வரவே இல்லைன்னு நைன் ஒன் ஒனுக்கு நைட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அதனால தான் பாபோட உடம்புல அ அன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்ட பொருள் செரிக்காமலே இருந்திருக்கு. ஏன்னா பாப் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே இறந்து போகிறாரு. சிரஞ்சில் கிடைச்ச ஜெயினோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸை வச்சும் பாபோட பாடி பக்கத்தில் இருந்த அந்த ட்ரக்கோட இம்ப்ரெஷன் வச்சும் ஜெயின் தான் குற்றவாளின்னு ஜூரிஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவருக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் விதிக்கிறாங்க. ஆனால் தான் தான் தன் ஹஸ்பண்டை கொலை பண்ணோன்னு ஜெயின் கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை.